திருவெம்பாவை பதிமூணாம் பாடல். பைங்குவளை கார்மலரால் செங்கமல பைம்போதால் அங்கம் குருதினத்தால் பின்னும் அரவத்தால் தங்கள் மலங்களவுவார் வந்து சார்தலினால் எங்கள் பிராட்டியும் எங்கோனும் போன்றிசைந்த பொங்கு மடுவீர் புக பாய்ந்து பாய்ந்து நம் சங்கம் சிலம்ப சிலம்பு கலந்தார் பறிக்க கொங்கைகள் பொங்க குடையும் புனல் பொங்க பங்கைய பூம்புனல் பாய்ந்தேலோரெம்பவாய். இதன் பாடல் விளக்கம்: நீர் நிரம்பிய குளத்தில் பசுமையும் கருமையும் கலந்த குவளை மலர்கள் உள்ளன. அவை அன்னை பார்வதியைப் போல் உள்ளன. அதில் பூத்துள்ள செந்தாமரை மலர்கள் எம்பெருமானின் செந்நிற மேனியை நினைவுபடுத்துகின்றன. இங்கே பறவைகளினால் பல பலதரப்பட்ட ஒலிகள் உண்டாகிறது. உடலில் உள்ள அழுக்கை போக்க பலர் நீராட வருகிறார்கள். ஆகவே இந்த பொய்கை எமது இறைவியும் இறைவனும் இணைந்தது போல காணப்படுகிறது. இத்தகைய பொய்கையில் பாய்ந்து பாய்ந்து கல் கைகளில் அணிந்துள்ள வளையல்கள் ஒலிக்கவும், கால் சிலம்புகள் கலந்து ஆரவாரம் செய்யவும், கைகள் பூரிப்படையவும், அந்த கைகளால் குடைகின்ற பொய்கை நீர் மேலோங்கவும், இந்த தாமரையும் பூங்குளத்து நீரில் பாய்ந்து அனைவரும் நீராடவும் என்று அழைக்கின்றனர் தோழினர். விளக்கம்: கரிய நிறம் கொண்டவர் அம்பிகை. இதனால்தான் அவளை சியாமளா என்கிறோம். சியாமளம் என்றால் கருநீலம் சிவந்த நிறமுடையவர் சிவபெருமான். மாணிக்க வாசகர் தன் தெய்வீக பார்வைகளில் குவளை மலர்களை அம்பிகையாகவும் தாமரையை சிவனாகவும் பார்க்கிறார். சாதாரண குளத்தில் குளிப்பதால் நம் உடல் அழுக்கு நீங்கும், பக்தி குளத்தில் குளிப்பதாலோ நம்ம மன அழுக்கும் நீங்கிவிடும் என்பது அவரது இனிமையான கருத்து ஆகும். நன்றி. நான் உங்கள் சக்தியுமா.